நமது ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, விதியை மதியால் வெல்லலாம் அதற்கும் ஜாதகத்தில் இடம் இருந்தால் அப்படிங்கிற தத்துவத்துப்படியும், விதியை வெல்ல முடியுமா வழிபாட்டினால் அப்படிங்கிற தத்துவப்படியும் வந்து நம்பிக்கையுடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விதியை மதியால் வெல்லலாம் அதற்கு ஜாதகத்தில் இடம் இருந்தால் அப்படிங்க வரும்போது, எப்பயுமே இந்த விதி மதி கதி அப்படின்னு ஜோதிடத்தில் வந்தாலே அது கிரகங்களோட தன்மைங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது அந்த கிரகங்களோட தன்மைகளுக்கு வரும்பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய உயர்நிலை தாந்திரீக பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது, இப்போ நான் சொல்லக்கூடிய வீடியோவை தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் இதை ஒரு உரிமையாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இதை ஒரு கான்செப்டாக வச்சு தான் 2019லேருந்து இந்த ஷோவை நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கான ஒரே காரணம் அவ்வளோதான். அப்படிங்கும்போது இதை நீங்கள் அனுப்பும் பொழுது என்ன ஆகும்னா, இது மூலமாக அவங்க ஒரு இந்த பயிற்சியை செய்வாங்க. பயிற்சியை செய்யும் பொழுது நம்பிக்கை இருக்கிறவங்க தான் இந்த வீடியோவே பார்க்க போகிறீங்க. அப்போ நீங்கள் அனுப்பும் பொழுது என்ன ஆகும் நண்பர்களே, அது மூலமாக அவங்க செஞ்சு அது மூலமாக அதில் வரக்கூடிய நன்மைகள் கிடச்சதுன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும் நண்பர்களே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது ஒவ்வொரு இதில் வந்து செய்கிறது வந்து இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜை வந்து ஒரு 7 நாள் செய்யணும். இது என்றைக்கு ஆரம்பிக்கணும்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இப்போ இது வந்து பெண்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த 7 நாட்குள்ளே உங்களோட மந்த்லி சைக்கிள் வந்துடக்கூடாது, சரிங்களா? அந்த ஞாயிற்றுக்கிழமைலேருந்து சனிக்கிழமைக்குள்ளே வந்துடக்கூடாது. வந்துடுத்துன்னா அந்த டயத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கோங்க. இந்த 7 நாள் நீங்கள் பண்ணக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைக் மது பழக்கம் இருக்கிறவங்க மது குடிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து வேறு ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கவங்க ஸ்மோக் பண்ணக்கூடாது. இது நீங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது நீங்கள் அப்படி வச்சு பண்ணிங்கன்னா தான் இதோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளோ சக்தியான விஷயம். இது நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த தாந்திரிக கட்டு என்ன பண்ணும்னாங்க, வேகமாக இப்படி அடிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா, வேகமாக அடிக்கக்கூடிய காலங்கள் இருந்ததுன்னா, இந்த ஒரு பரிகாரமாக நினச்சாலும் சரி, பூஜையாக நினச்சாலும் சரி, மெதுவாக அடிக்கிறதுக்கான ஒரு உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு உங்கள் ஜாதகப்படி இருந்ததுன்னா, ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது 5 நல்ல விஷயம் நடக்கும். சரியா? அப்போது நீங்கள் என்ன செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சுக்கணும். காலையில் 6 to 7க்குள்ளே இதை பண்ணிடணும். ஒவ்வொரு நாளும் காலையில் 6 to 7 பண்ணணும். மனசார நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிக்கணும், சூரிய பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும்னு மனசார கும்பிட்டுட்டு விளக்கேற்றிக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? விளக்கேற்றிட்டு கொஞ்சோண்டு அவருக்கான தானியத்தை எடுத்துக்கோங்க. தானியத்தை எடுத்துகிட்டு அதற்கான கலர், சரிங்களா, என்ன சூரியனுக்கான கலர் என்ன, ஆரஞ்சு கலர். அப்போ இந்த ஆரஞ்சு கலரில் அந்த தானியத்தை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு முடிச்சு போட்டுறணும். முடிச்சு போட்டுறணும்னா சுற்றி வச்சிடணும். சரிங்களா? இதுக்கப்புறம் மனசார நீங்கள் என்ன பண்ணணும்னா அருகம்புல் எடுத்துக்கணும். இந்த அருகம்புல் எடுத்துகிட்டு ஜூஸ் பண்ணி அதில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு அதை எடுத்து ஒரு கப் எடுத்து குடிச்சிடணும். இது காலையில் குளிச்சுட்டு தான் செய்ய வேண்டிய பரிகாரம். அதுக்கப்புறமா திங்கக்கிழமை காலையில் 6 to 7க்குள்ளே பண்ணிடணும். இதே மாதிரி சந்திர பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்கணும். அப்போ இந்த சூரிய பகவானே நினச்சிட்டு உடனே யாரை நினைக்கிறோம், சிவபெருமானை நினச்சிக்கணும். சந்திர பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் மனசார நினச்சிட்டு சிவபெருமான மனசார நினச்சிட்டு, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சந்திரனுக்கு உண்டான தானியத்தை எடுத்து வச்சுக்கிறது, அதுக்கான கலரில் எடுத்து வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் அருகம்புல் எடுத்துக்கிறது, அதுக்கான ஜூஸ் பண்ணிக்கிறது, அதில் அந்த பெப்பர் போட்டு கலந்துக்கிறது, குடிச்சிடுறது. இதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை, இதே மாதிரி தான் புதன்கிழமை, இதே மாதிரி தான் வியாழக்கிழமை, இதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை, இதே மாதிரி தான் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை வரும்பொழுது மட்டும் இந்த ராகுக்கும் கேதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான கிரகங்களுக்கான அந்த நவதானியத்தையும் எடுத்து, அதாவது தானியத்தையும் எடுத்து வச்சுக்கிறது. அதே மாதிரி ராகுக்கு நீங்கள் நினைக்கும் போது, இப்போ செவ்வாய்க்கிழமை நினைக்கும் போது யாரை நினச்சிப்பீங்க, முருகப்பெருமானை நினச்சிப்பீங்க. புதன்கிழமை நினைக்கும் போது யாரை நினச்சிப்பீங்க, பெருமானை நினச்சிப்பீங்க, சிவனையும் நினச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம மீனாட்சி அம்மனையும் நினச்சிக்கலாம். வியாழக்கிழமை யாரை நினச்சிப்பீங்க, சிவபெருமானை நினச்சிப்பீங்க, குரு தட்சிணாமூர்த்தியை நினச்சிப்பீங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை யாரை நினச்சிப்பீங்க, அரங்கநாதரை நினச்சிப்பீங்க, சிவபெருமானை நினச்சிப்பீங்க. சனிக்கிழமை யாரை நினச்சிப்பீங்க அப்படின்னா நம்ம காலபைரவரை நினச்சிப்பீங்க, ஆஞ்சநேய சுவாமியை நினச்சிப்பீங்க, சிவபெருமானை நினச்சிக்கலாம். அதே மாதிரி ராகுக்கு நினைக்கும் போது யாரை நினைப்பீங்க, பத்ரகாளியை நினச்சிப்பீங்க. அதே மாதிரி நம்ம துர்கா அம்மாவை மனசார நினச்சிப்பீங்க. கேது பகவானுக்கு வரும்போது என்ன யாரை நினச்சிப்பீங்க, விநாயகர் பெருமானை நினச்சிப்பீங்க, காளி தேவியை நினச்சிப்பீங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறது புரியுதுங்களா? இவங்களை நீங்கள் நினைக்கும் பொழுது அதுக்கான தேவதைகளையும் நீங்கள் வழிபட்டுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய தாந்திரிக பரிகாரங்க இது. இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் இந்த மூட்டை கட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கருப்பு கலர் துணியில் எடுத்து வச்சிடணும். இந்த நாள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கருப்பு கலர் துணியில் எடுத்து வச்சுக்கணும். உங்கள் வீட்டிலிருந்து ஒரு 9 கிலோமீட்டருக்கு மேலே, சரிங்களா, ஒரு தூரத்துக்கு போய் ஒன்றா நீர்நிலை, அது சாக்கடையாக இருக்கக்கூடாது, சரிங்களா? 9 கிலோமீட்டருக்கு மேலே போனீங்கன்னா நீர்நிலைகள் இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே தலையை ஒரு 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றணும். கடிகாரம் சுற்றுவது போல் தலையை சுற்றி விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 9 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள நீர்நிலையில் போய் இதை போட்டுறணும். போட்டுட்டு ரிட்டன் வரும்போது கை கால் கழுவிட்டு, ஒருவேளை உங்களுக்கு பாத்ரூம் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வீட்டுக்குள்ளே வந்துட்டு சுவாமி ரூமுக்குலாம் போகாமல் நல்லா போயிட்டு குளிச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை பண்ணணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணணும், சும்மா சும்மா பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. பண்ணிங்கன்னா இது நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துரும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் அன்பர்களே. எப்பேற்பட்ட துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் நான் உறுதியாக சொல்கிறேங்க, அது ஜோதிடராக இருக்கட்டும், மனிதர்கள் யாராக வேணால் இருக்கட்டும், நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதற்கு மீறி ஒரு தெய்வ சக்தி இருக்குது, சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த தெய்வத்தால் வந்து கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றாமல் இருக்காது. நம்ம பக்திக்கு வந்து ஒரு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அந்த நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இந்த பூஜைகள்லாம் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் விநாயகப் பெருமான மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அது ஏன்னா காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் வழிபாடு பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா தான் அந்த நவகிரகங்களை ஒன்று நினச்சிக்கணும், அதுக்கான தெய்வங்களை மனசுக்குள்ளே நினச்சிட்டு தான் இதை பொறுமையாக நீங்கள் செய்யணும். இதுக்கு மேக்ஸிமம் போனால் ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் ஒரு 1/4 மணி நேரம் டைம் எடுக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்யவே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் பார்த்துக்கணும், உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும்னு நினச்சா சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது அன்பர்களே. முறையான கட்டணம் செலுத்தி முன்னனுமதி பெற்று நீங்கள் தாராளமாக வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில். அதே மாதிரி எங்கள்கிட்ட pure form of sandalwood powder கிடைக்குங்க. அதாவது சந்தன பவுடர் எங்கள்கிட்ட ஒரிஜினலான பவுடர் கிடைக்கும். தேவைப்படுறவங்க தாராளமாக அதுக்கான கட்டணம் விவரங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி சந்தன மாலை, அதாவது ரெட் சாண்டல் மாலை, ஒரிஜினலான 8 mm மாலை வித் சர்டிஃபிகேட்டோட எங்ககிட்ட கிடைக்கும். அது தேவைப்படுறவங்க தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான விலைப்பட்டியல் சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க சென்னையிலேயோ திருச்சியிலேயோ முன்னனுமதி பெற்று நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா போஸ்டல் கட்டணத்தையும் அந்த விலையோடு சேர்த்து நீங்கள் கொடுக்கும் பொழுது வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.